இப்போ வந்து என்னத்தை பார்த்தீங்க இங்கே? இவ்வளவு நேரம் என்ன தானே ஓ அறிஞ்சிங்க சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சது. ஆ சொல்லுங்கள், யாராவது நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் வந்தீங்க, இப்போ இந்த செக்ஷன் கூட கொஞ்சம் டைம் இல்லை, இந்த என்னத்தை அறிஞ்சோம் நீங்கள் யாராவது? ஆ என்ன கதைக்குது ஒரு ஆள் யாரு சொல்லு என்ன?
இந்த இப்போ குளிர் எப்படி த வருதுன்றதை பற்றி விளக்கமாக சொல்லி.
ஆ குளிர் எப்படி வருதுன்றது பெரிய விளக்கமாக சொன்ன. ஓகே, கொல்லன்உலை பாடசாலையிலேருந்து வந்து வந்து உடனே சொல்கிறாரு வந்து குளிர். மற்றாள் இன்னொரு சொல்லுங்கள், இப்போ வந்ததில் என்ன தெரிஞ்சிங்க பாப்பா, என்ன என்ன தெரிஞ்சிங்க? கொஞ்சம் டைமில் நான் சாதிச்சேன் உங்களோட என்ன சொல்லுங்கள். ஆ உங்களோட பாடசாலையில் என்ன குறைபாடு, என்ன வேணும் உங்களோட பாடசாலைக்கு? உங்களோட பாடசாலை கொல்லன்உலை பாடசாலை. ஆகவே நான் இந்த கேள்வி கேட்பது சாதாரணமாக அல்ல. புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்களே, இந்த மாணவர்களிடம் ஒருவரும் கேட்கிறேன், இந்த உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்கிறேன். கொல்லன்உலை இது கட்டாயமே நிச்சயமாக உதவி செய்ய வேண்டிய இடம். எனக்கு கற்பனையில் வருகிறது நான் அந்த காலத்தில் போனது. உங்களோட பாடசாலைக்கு என்ன வேணும் பிள்ளை? உங்களோட பாடசாலைக்கு என்ன வேணும்?
நூலகம் ஒன்று, நூலகம்
ஆ நூலகம். பாடசாலைக்கு ஒரு நூலகம் இல்லை, நூலக கட்டிடம் இல்லைன்றதை சொல்கிறாங்க. அடுத்தது கல்விக்காகத்தான் அங்கே கேட்காங்க. அடுத்தது ஆய்வுக்கூடம் இல்லை, ஆய்வுக்கூடம் இல்லைன்றாங்க, நூலகம் இல்லைன்றாங்க.
கட்டடம்.
இப்போ தான் ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றா வருது. வேறு வேறு என்ன வேணும்? சிறுவர் பூங்கா ஒன்று வேணுமென்று சொல்கிறாங்க. சிறுவர் பூங்கா ஒன்று வேணுமென்று சொல்கிறாங்க. ஐடி ரூம் ஒன்று வே- ஆ ஏஎல் உயர்தர பிரிவு இன்னும் ஆரம்பிக்கப்படலை, கலைப்பிரிவும் ஆரம்பிக்கப்படலை. ஆ கலைப்பிரிவும் ஆரம்பிக்கப்படலை, ஏஎல் பிரிவும் ஆரம்பிக்கப்படலை. ஆகவே கலைப்பிரிவு, அதாவது நீங்கள் ஏஎல் வேணுமென்று சொல்கிறீங்க, உரத்த குரலாக ஏஎல் வேணுமென்று கேட்குறீங்க, சிறுவர் பூங்கா வேண்டும் என்று கேட்குறீங்க, ஆய்வுக்கூடம் தேவை என்று கேட்குறீ கேட்குறீங்க. அடுத்த கணனி என்னோடு சொன்னீங்க, என்ன என்ன ஐடிஐ ரூம் வேணும் என்று கேட்குறீங்க. ஆகவே நான் மிகவும் ஆக்கபூர்வமானவற்றை தான் கேட்க. எங்கே சார் நீங்கள் எவ்வளோ நீங்கள் வாங்களேன். ஆகவே இந்த கொல்லன்உலை விவேகானந்த வித்தியாலய மாணவர்கள், கொல்லன்உலை விவேகானந்த வித்தியாலய மாணவர்கள் இவையெல்லாம் எங்களுக்கு நிறைவேறுமான்னு கேட்டு செல்லு, அதாவது இங்கிருந்து போகிற நேரத்தில் எவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க. எல்லாவற்றையும் நல்லா செய்து விடுங்க. உங்களிடம் அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்களும் இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்திலிருந்து இன்று மேலும் ஒரு பாடசாலை, அதாவது கொல்லன்உலை. கொல்லன்உலை என்ன ஸ்கூல் அதில் பேர்? கொல்லன்உலை விவேகானந்தா வித்யாலயம் என்கின்ற பாடசாலை வந்திருக்குது. எனக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால், இது ஒரு முக்கியமான பாடசாலை. இந்த பாடசாலை ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்றுகளை பதித்த பாடசாலை. அந்த வகையிலே இவ்வாறு மாணவர்களை காணுகின்ற போது எனக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை வகுப்பு ஆட்கள் வந்திருக்கிறாங்க இங்கே மாணவர்கள்?
இந்த ஓயில் வரைக்கும் வந்து ஓயில் அதாவது எட்டு ஆறு எட்டு இருந்து ஓயில் வரைக்கும்
ஓயில் வரைக்கும் ஆண்டு எட்டிலிருந்து ஓ லெவல் வரையும் உள்ள மாணவர்கள் இருக்கிறாங்க. உங்களோட பாடசாலையில் எத்தனை அதிக ஆசிரியர்கள் இருக்கிறாங்க?
எல்லாம் பத்தொன்பது.
பத்தொன்பது ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு பத்தொன்பது பேர் இருக்கிறாங்க.
ம்
எல்லா பாடங்களுக்கும் ஆசிரியர் இருக்குதா? எல்லா பாடங்களுக்கும் இருக்குது. எல்லா பாடங்களுக்கும் ஆசிரியர். எத்தனை மாணவர் படிக்கிறாங்க?
நூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நூற்றி எழுபத்தி மூணு
ஆ, நூற்றி எழுபத்தி மூன்று மாணவர்கள் படிக்கிறாங்க. பத்தாம் வகுப்பு வரையில் ஓ லெவல் வரையில் இருக்குது.
ம்
பத்தொன்பது ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. எல்லா பாடங்களுக்கும் ஆசிரியர் இருக்குன்றது ஒரு நல்ல விஷயம், நல்ல முக்கியமான விஷயம். அப்போ பார்க்கக்குள்ள இந்த பிள்ளைகளை பார்க்கக்குள்ள எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவ இங்கே வந்திருக்கிறவங்க வந்து என்ன சொன்னால் குளிரூட்டலும் வழி சீராக்கலும் என்கின்ற, அதாவது ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷன் என்கின்ற அந்த பாடநெறிக்கு தான் இவங்க வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்களும் பார்க்குறாங்க, இது என்னென்னு சொல்லி எட்டி எட்டி பார்க்குறாங்க. நாங்கள் என்னென்ன கதைக்கிறோன்றதையும் அவதானிக்க கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கக்குள்ள ஒரு முக்கியமாக எனக்கு மிகவும் சந்தோஷம். உங்களோட ஸ்கூலில் நான் ஒரு தடவை அல்ல, பல தடவைகள் அந்த பாடசாலைக்கு அங்கே வந்திருக்கிறேன். அந்த பாடசாலையில் உள்ள நிலைமைகள் சம்பந்தமாக சக்தி கேடலாக மூன்று தரம் ஒளிபரப்பினாங்க. அந்த நேரம் எனக்கு தெரியும், ஒரு ஆரம்பத்தில் வரக்குள்ள அந்த பாதைகள் வந்து மிகவும் கஷ்டம். அடுத்த நேரம் பார்க்கக்குள்ள தார் ரோட்டு இருந்தது. அப்போ நான் எனக்கு தெரியும் தார் ரோட்டில் வந்து இப்படி அந்த சந்திரத்துக்கு உள்ளால போகணும்.
ம்
போக்குள்ள எனக்கு அங்கே பார்க்கக்கூடிய உங்களோட பாடசாலையில் நான் வந்த உடனே சொன்னேன். நான் எனக்கு அந்த அதிபராக இருந்த அந்த பேர் தெரியுது, ரொம்ப ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியாது.
தியாகராஜா.
நான் வரக்குள்ள இருந்த மாணவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அது மாத்திரமல்ல, அங்கே ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிறைய இருந்தது. ஆசிரியர் பற்றாக்குறை நிறைய இருந்தது. அங்கே பார்க்கக்குள்ள அது வந்து பார்த்தா முள்மேல் நடக்கிறேன்னு சொல்லுவாங்க. முள்ளு மேல் முள்மேல் நடந்த ஒரு காலம் அது. இல்லைங்க, முள் நிறைந்த காட்டினுள் ரோஜா மலர் ஒன்று மலரும் போது அதனை பார்த்து மனமகிழ்கின்ற மனிதர்கள் மத்தியிலே அந்த மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்திலே இந்த கொல்லன்விளை பாடசாலையிலே இப்படி ஒரு நூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்களையும் பத்தொன்பது ஆசிரியர்கள் இருக்கத்தக்கதாக ஆண்டு ஒன்று தொடக்கம் ஓலெவல் வரையில அங்கு இருக்கு என்று சொன்னா அங்க செய்தவர்கள் தியாகம் செய்திருக்கிறாங்க. அதிபர் தியாகம் செய்திருக்கிறார், ஆசிரியர் தியாகம் செய்திருக்கிறார், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் தியாகம் செய்திருக்கு, ஊர் பெரியாளர் தியாகம் செய்திருக்கார். அதே மாதிரி அரசியல்வாதிகள் உதவி இருக்கிறார்கள் என்பதை மறக்க முடியாது. அந்த வகையிலே அங்கிருந்து நான் நினைக்கிறேன் ஓலவெல்லே பெறுபவர்கள் பார்த்திருந்தேன். நல்ல ஒரு அளவான பெரு நூறு வீதம் ஏதோ ஒரு பாடசாலையில இருந்த ஏதோ ஒரு பாடத்தில் இருந்தது.
நூறு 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 பேர் நூறு பேர் ஒன்பது.
அது மாதிரி ஓலவல் பாஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் அதில் ஃபஸ்ட்டில் வாசினார்கள் ஒம்பது பேர், அது பதினோரு பேரில் ஒன்பது பேர் வாசினாங்க.
என்ன எத்தனை பேர் பாஸ் பண்ண? ஓ
மற்ற அப்படி வந்து இந்த எல்லாருமே
ஓ ஓ அதிகமான நாட்கள் பாஸ் பண்ண. ஆகவே நீங்கள் இருக்கிற அந்த பிரதேசம் எனக்கு இப்போ கண்ணுக்குள்ளே வருது. நான் அந்த பாடசாலைக்கு வரக்கூட முதலாவது கண்டது டயர். அதாவது அந்த டயர்களை எல்லாம் வச்சு அழகாக செய்திருந்தவங்க அந்த பாடசாலைக்கு போகிற அந்த என்ட்ரன்ஸில். அது பெருக்க வரிய இல்லை, பெருக்கா இப்போ இல்லை, டயர் எல்லாம் வச்சு உள்ளுக்கெல்லாம் வந்து அதாவது இருக்கிற வளத்தை கூடிய அளவு பயன்படுத்தி மாணவர்களுக்கு அதாவது மிகவும் உதவி செய்த ஒரு பாடசாலை. அது மட்டும் இல்லாமல் நீர் குடிநீர் பிரச்சனை இல்லை நினைக்கிறேன். குடிநீர் பிரச்சனை இருந்தது. அந்த நேரத்தில் மாணவர்கள் போத்தலில் தண்ணி கொண்டு வந்தாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுதான் நான் பற்றி அந்த கோவியை செய்தேன். போத்தலில் தண்ணி கொண்டு வந்தால் சில மாணவர்கள் ரெண்டு போத்தலில் தண்ணியை கொண்டு வந்து அவங்க குடிச்சு போட்டால் அந்த ஒரு போத்தல் இன்னொரு ஆளுக்கு கொடுப்பாங்க, அங்கே ஆசிரியர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அளவு மிகவும் கஷ்டத்தில் வாழ்ந்தது. அது மாத்திரமல்ல, உங்களுடைய பெற்றோர்கள் வறுமை கோட்டையும் இல்லை, மிகவும் கஷ்டப்பட்டு செய்ய அப்படின்னால உங்களுக்கு நீங்கள் மென்மேலும் கூடிய அளவு வளரணும். நான் இந்த பா இந்த தொழில்நுட்ப கல்லூரிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்றதுக்காக நான் வந்து இந்த தொழில்நுட்பத்தை பற்றி சொல்றதை விட முக்கியமானது வரவு. இதுதான் வரவு. நூறு வீத வரவு இருக்க வேணும். அடுத்து நீங்கள் டியூஷன் என்பதை விட பாடசாலையில் ஆறு மணித்தியாளர்கள் இதை நான் வலய கல்வி பணிப்பாளர், மாகாண கல்வி பணிப்பாளர், அரசியல்வாதிகள், அறிவாளிகள் முழு பேரையும் சுட்டி காட்டுறேன், கல்விமான்கள், புத்திஜீவிகள். அதாவது அந்த ஆறு மணித்தியாலத்தில் ஒரு ஆசிரியர் கல்வி வைக்க உடனே உங்களோட நூறு வீத வரவும், அதே போன்று அந்த பாடசாலையில் உங்களுக்கு வரக்குள்ள உங்களுக்கு ஒழுக்கம் படிப்பிப்பாங்க, ஒழுக்கம் படிப்பிப்பாங்க. அதே போன்று உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா போறீங்களா இல்லையா விஷயங்களை ஒழுங்காக பார்ப்பாங்க. அவை நீங்கள் ஒரு பூர்ணமான ஒரு மனிதராக மாற்றப்படலாம். அது இந்த படுவாங்கரை பிரதேசத்தில் அந்த வீரம் சரிந்த விளைநிலம் என்று கொள்ளக்கூடிய அந்த பிரதேசத்தில் அமைந்த அந்த கொல்லனுள்ள பாடசாலையில் விளவு இருக்கு. உங்களை பார்க்கக்குள்ள உங்களோட அந்த இந்த டிசிப்ளின் மிக்க நல்லா இருக்கிறது போல் நல்லா தான் இருக்கிற என்ற விஜய் தான் எனக்கு இப்போ தற்போது சொல்றோம். ஒவ்வொரு எடுத்து பார்க்கக்குள்ள ஒரு ஆசிரியர்கள் எடுத்து பார்க்கக்குள்ள எனக்கு அப்படி விளங்குது. ஆகவே வரவு என்பது முக்கியம். கணித பாடம் வந்து அந்த பாடத்தை வெறுக்கக்கூடாது. மிகவும் இலேசான பாடம் கணிதம். விஞ்ஞான பாடம் கஷ்டம் என்று வெறுக்கக்கூடாது. மிகவும் இலேசான பாடம் விஞ்ஞானம். ஆங்கில பாடம் என்று வெறுக்கக்கூடாது. அதை நாங்கள் தேடி தேடி அதுதான் மிகவும் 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 இலேசான பாடம் ஆங்கில பாடம். அந்த பாடத்தை நீங்க என்ன படிக்கணும். அதே மாதிரி சிங்கள மொழியை படிக்கணும். மொழி தேர்ச்சி என்பது ஒரு முக்கியமானது. அந்த மொழி தேர்ச்சி இருந்தால் தான் நாங்கள் எங்கே போய் எதையும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையில் உங்களோட நூறு வீத வரவு கணித பாடத்தில் ஆர்வம் காட்டல், விஞ்ஞான பாடத்தில் ஆர்வம் காட்டல், அதே போன்று உங்களுடைய இங்கிலீஷ் ஆங்கில பாடம், சிங்கள பாடம் எல்லாத்திலும் ஆர்வம் காட்டணும். ஏனைய பாடங்களிலும் தமிழ் தமிழ் பாடத்தில் நீங்கள் ஆர்வம் காட்டணும். தமிழ் தான் முக்கியமானது. என்ன அதாவது படியா நான் தமிழ் படிக்க அந்த காலத்தில் எனக்கு தமிழ் படிப்பிச்சது அந்த ஆக சேர்மாரெல்லாம் நான் இப்போ நினைவு கொள்கிறேன். ஒவ்வொரு ஆக்களையும் பார்த்து நினைவு கூர்வோம் வந்து. ஆகவே ஒரு முக்கியமானது. அவை நீங்கள் அதை செய்யணும் என்று அதை கவனத்தோடு நிறுத்திவிட்டு இப்போ நீங்கள் வந்திருக்கிற இடம் வந்து இது வந்து சொல்கிறவங்களே குளிரூட்டலும் வழி சீராக்கம்னு சொல்கிறேன். குளிரூட்டலும் வழி சீராக்கம் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷன் என்று நான் இதில் உங்கள்கிட்ட இங்கிலீஷை கதைக்கிறத மட்டும் த தவிர்த்து கொள்கிறேன். எல்லாரும் நான் கூடிய அளவு ஆங்கிலத்தில் முழங்குறேன்னா நான் இன்றைக்கு அதை கொஞ்சம் தவிர்க்கிறேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பீங்க இங்கிலீஷ் ஆங்கில மொழியை புரிகிறதுல. அது நான் அதை கதைக்காமல் தமிழ்லேயே கதைக்கிறேன், சுத்த தமிழ்லேயே. அப்போ என்னன்னு சொன்னால் ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷன் சொன்னால் உங்களோட வீட்டு வெளியே ஃப்ரிட்ஜ் இருக்கும், இல்லாட்டி உங்களோட ஸ்கூல்ல இருக்கும். வாங்க நீங்கள் ஐஸ் வாட்டர் தண்ணி குடிப்போம். என்ன ஐஸ்கிரீம் எடுத்து போய் கடையில் போய் ஒரு காய் பார்த்தா உங்க டீப் ஃப்ரீஸ்ல இருந்தால் உங்களுக்கு ஒவ்வொரு சாமானையும் தூக்கி தூக்கி தருவாங்க. என்ன அப்போ அங்கே வந்தால் அது குளிரும். என்ன குளிருமா இல்லையா? அதே மாதிரி ஒரு இரும்பு கோல் எடுத்து நாங்கள் அடுப்புக்குள்ளே வச்சு போட்டு எடுத்து தொட்டுமா தானே சுடும். நல்லா குளிருமா? நல்லா சுடும். அவை அங்கே ரெண்டுலேயும் சம்மந்தப்படுறது ஆள் யாரு? இங்க குளிருது, அங்க சுடுது. எப்படி சம்ம இதுல சம்மந்தப்படுறது என்ன? பாப்பா ஆ வெரி குட். வெப்பம், வெப்பம் சம்மந்தப்படுறது என்ன வகுப்பு? ஆ என்ன வகுப்பு நீங்க? ஆ எட்டு. Very good, very good. எட்டாம் வகுப்பு. எட்டாம் வகுப்புலேயே வெப்பம்ன்றா. ஓகே, வெப்பம் வந்து சக்தியின் ஒரு தோற்றம் என்று படிச்சிருக்கோம். மின், வெப்பம், சத்தம். என்ன ஆகவே வெப்பம், அந்த வெப்பத்தில இருந்து வந்த வெப்ப படிநிலை தான் வெப்பநிலை. என்ன சமா வெப்பநிலை. அதை வச்சு தான் இந்த ஃப்ரிட்ஜ் எங்களுக்கு அரைக்குள்ள போகிறோம், குளிருது. ஏசியை போட்டால் குளிருது. அப்போ அங்கே என்ன இது டெம்பரேச்சர் வெப்பநிலையை நேரம் குறைக்கிறோம். நுரையீரலுக்கு போகிறோம், அல்ல வெளிநாட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு சூடு வேணும். அப்போ என்ன சூட்டை கூட்டுறோம். ஆகவே சூட்டை கூட்டுறது, சூட்டை குறைக்கிறது, வெப்பத்தை கூட்டுறது, வெப்பத்தை குறைக்கிறது. விளங்கானே? வெப்பநிலையை கூட்டுறது, வெப்பநிலையை குறைக்கிறது. அதை தான் நாங்கள் வந்து என்னன்னு சொல்றேன், வலியை சீராக்கிறது. என்னன்னு சொல்ற? வலி சீராக்கிறது, வலியை சீராக்கிறது. ஆகவே இந்த பாடநெறிக்கு பேர் குளிரூட்டலும் வலி சீராக்கலும். இந்த குளிரூட்டலும் வலி சீராக்கலும் பல வகையான ஏசிகள் உங்கள்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா ரம்ஜான் இருக்குது, விண்டோ ஏசி இருக்குது, ஸ்பிளிட் ஏசி இருக்குது, எல்லாம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை பயன்படுத்துறதுக்கு அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். அதை பயன் அதை ஒன்றை இயக்குறதுக்கு ஒரு வாகனத்தில் போகலையும் குளிர் ஏசியை போகும், இல்லாட்டி பஸ்ஸில் போகல ஏசி போ ஏசி வேலை இது அந்த சொல்றதுக்கு அந்த சாதனங்களை இயக்கிறதுக்கு என்ன வேணும் நம்மளுக்கு? முதல் என்ன ஒரு இது விட உண்டு. என்ன யார் ஒரு படம் வந்தது? யாரு பயப்படாம சொல்லுங்க. என்ன அந்த அந்த உபகரணங்களை இயக்கிறதுக்கு என்ன வேணும்?
மின்.
கரண்டி. கரண்ட் வரைக்கும் எத்தனை கூட எட்டு மெல்ல விஷயம் எட்டு கேட்டா கூட கரண்ட் ரைட். கரண்ட்டுக்கு என்ன தமிழ்ல சொல்ற? மின்சாரம். அப்ப மின்சாரத்தை எடுத்தீங்கன்னா மின்னோட்டம், மின் அழுத்தம், மின்பலி. விளங்க ஓயிலாக்கள் ஹேவத்துங்க பாப்போம். ரைட். மின்னோட்டம், மின்சாரம், மின் அழுத்தம், மின்பலுன்றதை படிச்சிருப்பீங்க. ரைட். ஆகவே அதனூடாக மின்னை கொடுத்து நாங்கள் ஒரு இயந்திரத்தை இயக்கிறோம். ஒரு இயந்திரத்தை இயக்குற மின்னை கொடுத்து இயந்திரத்தை இயக்குவதனால் அந்த இயந்திரங்கள் இயங்குவதன் காரணமாக தான் நாங்கள் குளிரப்படுறோம், நாங்கள் சூட்டப்படுறோம். குளிர்சாதன பெட்டிக்குள்ள இந்த ஐஸ் ஐஸ் எடுக்கிறோம். விளங்கானே? ஆகவே இந்த பகுதி வந்து குளிர் ஊட்டலும் வலி சீராக்கலும். இதை வந்து நாங்கள் சொல்றோம் ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். ஆகவே உங்களை பார்க்கக்குள்ள வரக்குள்ள எனக்கு ஒரு சந்தோஷம். வீரம் விளைநிலம் படுவாங்கரை பிரதேசம், அதுல இருந்து வந்த நீங்க மிகவும் ஒரு டீசென்ட் டிசிப்ளினா இருக்கிறீங்க. உங்களை பற்றி நல்லா உணர்ந்தவன் நான். இப்ப இல்லை இருபத்தி மூன்று வருடங்கள் இப்ப கிட்ட கொஞ்ச காலமாக தான் அவர் அடிக்கடி வார நான் அந்த இடங்கள்ல. உங்களோட பாடசாலையில நான் கூடிய அக்கறை செலுத்தி அவர் சக்தியின் தேடலூடாக மூன்று நிகழ்வு மூன்று நேரம் நான் ஒளிபெருப்பிக்கிறேன் உங்களோட பாடசாலைக்கு உள்ள குறைபாடுகளை. ஆகவே இன்று ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பத்து ஓய்வு வரையில் இருக்கின்ற ஒரு சந்தோஷமான செய்தி. பத்தொன்பது ஆசிரியர்கள் இருக்குன்னு சொன்னா அடுத்த சந்தோஷமான செய்தி. எல்லா பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் இருக்குன்னு சொன்னா ஒரு சந்தோஷமான வகை. அந்த வகையிலே உங்களுக்கு உதவி செய்த அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி குழு மற்றும் அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள், கல்விமான்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை தெரிவித்தவனாக மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய பாதையை நீங்க முன்னேறி செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்திலே அமைந்துள்ள கொல்லன்உலை பாடசாலைக்கு நான் பல வருடங்களுக்கு முதல் சென்றிருந்தேன். நான் சென்றது மாத்திரமல்ல, அங்கிருந்த அதிபருக்கு தெரியும், எனக்கு ஞாபகம் வருதில்லை, மூன்று தடவைகள் சக்தியின் தேடலூடாக அந்த நிகழ்வுகளை ஒளிபரப்பி சிறு சிறு வேலை திட்டங்களை அங்கு செய்து கொடுத்திருந்தேன். அங்கு நான் பாடசாலைக்கு சென்ற போது சிறிய வளங்களை வைத்து அந்த பாடசாலையை அபிவிருத்தி செய்வதில் அந்த பிரதேச மக்கள் ஆர்வம் காட்டினார்கள். அதே போல் நின்று பார்க்கின்ற போது நூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள், பத்தொன்பது ஆசிரியர்கள். அது மாத்திரமில்லை, ஓலவல் வரையிலே அங்கு இருப்பதை அந்த மாணவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். நான் கேட்ட சில கேள்விகளுக்கு உடனடியாக அங்கிருந்து பதிலே வருகிறது. அந்த பதிலை சொன்னவர்கள் ஆண்டு எட்டு, ஆண்டு ஒன்பது போன்ற மாணவர்கள். அவை மிகவும் அவருடைய தொடர்ந்து அவருடைய பாதை, முன்னேற்ற பாதையில் மிகவும் அழகாக செல்லக்கூடிய ஒரு பாதையிலே ஆர்வமுடைய ஆசிரியர்கள் எல்லாம் என்னை கதைங்க விடுங்க கதைங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆசிரியர் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க, பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையிலே இந்த மாணவர்கள் கேட்பது பெரிய விடயம் அல்ல. அந்த மாணவர்கள் சப்பத்து வேண்டும் என்று கேட்கவில்லை, எங்களுக்கு சீருடை வேண்டும் என்று கேட்கவில்லை. அந்த மாணவர்கள் கேட்டது அவர்களுக்குரிய கணினி ஆய்வு கூடம், ஒரு நூ ஒரு வாசிய சாலை, அதே போன்று ஒரு சிறுவர் பூங்கா. வேறு என்ன கேட்டீங்க? ஏன் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், தூர இடங்களுக்கு போகணும். இப்போ ஏழுக்கு போறோம், அங்கே போறீங்க? அரசடி தீவுக்கு பஸ்ஸில் போகணும். அந்த ஏழுக்கு கடும் கஷ்டம், கடும் கஷ்டப்பட்டு தான் போகணும். ஆகவே இந்த மாணவர்கள் கேட்டது சீருடை அல்ல, பாதணிகள் அல்ல. அவர்கள் உண்பதற்கு உணவு கேட்கவில்லை, தங்கள் குடும்பத்துக்கு தேவையானது கேட்கவில்லை, உயர்தரத்தை ஆரம்பியுங்கள் என்று கேட்கிறார்கள். சிறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகிறார். எனவே மட்டக்களப்பு மாவட்டத்தின் மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் இருக்கின்ற அந்த கொல்லன்உலை கிராம மக்கள் மக்கள் சார்பாகவும் அவங்களுடைய பெற்றோர்கள் சார்பாகவும் இந்த மாணவர்கள் சார்பாகவும் அதிபர்கள் ஆசிரியர்கள் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்வது என்ன விடயம் என்றால், இவர்களுக்கு இந்த மாணவர்கள் கேட்ட விடயங்களை உடனடியாக செய்யுங்கள். அரசியல்வாதிகளே, இது உங்களின் கவனத்திற்கு. மாகாண கல்வி பணிப்பாளரே, இது உங்களின் கவனத்திற்கு. கல்வி அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு. அதே போன்று கல்வி அமைச்சின் செயலாளரே, இது உங்களின் கவனத்திற்கு. இந்த மாணவர்கள் இந்த கோரிக்கையை எல்லாம் எடுத்து அதிபர்களூடாக அனைவருக்கும் அனுப்ப வேண்டியது பட்டிருப்பு, அதாவது மன்னிக்கவும், கல்வி அதாவது மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலய வலய கல்வி பணிப்பாளர் அவர் நீங்கள் அனுப்பும் கடிதங்களில் ஒரு பிரதியை என்னிடம் தருமாறும் கேட்டு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.